நடிகர் Vikram ஓட மகள் அக்ஷிதாவோட திருமணம் வர நவம்பர் மாசம் ஒன்னாம் தேதின்னு நிறைய தகவல்கள் வந்திருந்துச்சு. அவங்களோட திருமணத்தை கலைஞர் karunanithi யோட முன்னிலையில நடக்க இருக்குன்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில மனுரஞ்சித் மற்றும் அக்ஷிதாவோட திருமணம் இன்னைக்கு காலையில கோபாலபுரத்துல இருக்க karunanithi யோட வீட்டுல நெருங்கிய உறவினர்கள் மத்தியில நடந்திருக்கு. இந்த திருமணத்தை திமுக தலைவரான karunanithi நடத்தி வச்சிருக்காரு. சுமார் ஒரு வருஷத்துக்கு பிறகு இந்த கல்யாணத்துலதான் திமுக தலைவரான karunanithi கலந்துக்கிற பொது நிகழ்ச்சி. இந்த திருமண விழாவுல கவிஞர் வைரமுத்து கலந்துகிட்டு மணமக்களை வாழ்த்திருந்தாரு. வைரமுத்து பேசும்போது விழாவுல கலந்துகிட்டவங்க எல்லாருக்கும் திருமணத்தை நடத்தி வச்சு வாழ்த்திய தலைவரான karunanithi க்கும் தன்னோட வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிட்டாரு. இந்த திருமண விழாவுக்கு கவிஞர் வைரமுத்து, மு க alagiri, கனிமொழி, stalin மற்றும் நெருங்கிய சொந்தங்களுக்கு மட்டுமே அழைப்புகளை விடுத்திருந்தாங்க. தலைவர் karunanithi க்கு தொற்று நோய் இருக்கிறதால கூட்ட நெரிசலை தவிர்க்கிறதுக்காகவே இந்த திருமணம் இப்படி நடந்திருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.